அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உச்ச சூரியனை உச்சி குளிர வணங்கிடுவோம். உச்ச சூரியனை உச்சி குளிர வணங்கிடுவோம். பஞ்சபூதத்தில் மூத்தவனை நெஞ்சு குளிர வணங்கிடுவோம். வசந்த கால வருகையை வானம் நோக்கி வரவேற்போம். கசந்த காலம் இனியில்லா காலத்தை நாம் கேட்போம். ஆதித்தமிழன் இயற்கையை ஆண்டவனாய் பார்த்தவன். ஆதித்தமிழன் இயற்கையை ஆண்டவனாய் பார்த்தவன். ஆதிகேசவன் உச்ச நாளை ஆண்டு தொடக்கமாய் சேர்த்தவன். முப்பாட்டன் வணங்கிய முதல் நாளை வரவேற்போம். முப்பாட்டன் வணங்கிய முதல் நாளை வரவேற்போம். புத்தாண்டில் புதுவாழ்வு புலரட்டும் எனக் கேட்போம். அனைவருக்கும் மீண்டும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.